வணக்கம் நண்பர்களே. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது நமக்கு காயங்களாகத்தான் கிடைக்கும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். அதுதான் நாம் செய்யும் பிறருக்கு செய்யும் உதவி. இதை மறவாமல் செய்யுங்கள். தான தர்மம் செய்யுங்கள். போராடு மனிதா, போராடு. புலியோடு போராட கற்கள் சிலையாவதில்லை. மண்ணோடு போராட விதைகள் விருட்சமாவதில்லை. மனதோடு போராட மனிதன் மகான் ஆவதில்லை. முயற்சியோடு போராடாமல் வெற்றி கிடைப்பதுமில்லை. போராடுங்கள், போராடு, தோல்விகள் தோற்று போகும் வரை போராடு. தோற்றத்தை வைத்து யாரையும் வேண்டாம் என ஒதுக்காதீர்கள். ஒருவேளை அவருக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் கடவுள் அவர் இதயத்திலே வைத்திருக்கலாம். பொய்யை உண்மை போல பேசி வாழ்பவர் ஒரு நாள் அந்த பொய்யாலேயே தங்கள் வாழ்க்கையை இழப்பர்கள். உறவுன்னு சொல்லிக்க 1000 பேர் இருந்தாலும், ஆனால் நல்ல மனதையும் உண்மையாக புரிந்து கொண்டு நமக்காக ஒருவராவது இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் வாழுகிற வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும். நன்றி, வணக்கம் நேயர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். நன்றி, நன்றி. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.